ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இந்த மூணு இடத்துல வசம்பு இப்படி வைத்து பாருங்கள்,பணம் மூட்டை மூட்டையாக சேரும். மார்வாடிகள் செய்யக்கூடிய ரகசிய தாந்திரிக பரிகாரம். இன்னைக்கான பதிவுல வீட்டுல பணம் சேருவதற்காக என்ன செய்ய வேண்டும், எந்த ஒரு பரிகாரத்தை வந்து செய்ய வேண்டும், அது குறித்த ஆன்மீக தகவலை தாங்க பார்க்க போறோம். பண கஷ்டம் மற்றும் கடன் தொல்லை அப்படின்றது அனைவருக்குமே இருக்கக்கூடிய ஒண்ணுதான். வீட்டு செலவு, குழந்தைகளுடைய படிப்பு செலவு, மருத்துவ செலவு இப்படின்னு பல காரணங்களுக்காக நாம சில டைம்ல வந்து பாத்தீங்கன்னா கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துட்டு வந்துடும். அதே மாதிரி சில பேர் எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் பணம் வந்து கையில தங்குறதும் வந்துட்டு கிடையாது அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருப்பாங்க. அதனால பணவரவு அதிகரிக்க அப்படின்ட்டு பல பரிகாரங்கள் வந்து இருக்கு. அந்த பரிகாரங்களை செய்து கூட வந்து பார்த்திருப்பாங்க. அதுல சில பரிகாரங்கள் அவங்களுக்கு பலன் வந்து கொடுத்திருக்கும், சில பரிகாரங்கள் வந்து பலன் வந்து கொடுத்திருக்காது. அப்படி பரிகாரங்கள் செய்தும் பலன் இல்லை அப்படின்னு சொல்றவங்க இந்த ஒரு பரிகாரத்தை வந்து செஞ்சு பாருங்க, நிச்சயமா நல்ல பலன் வந்து கிடைக்கும். இந்த பரிகாரத்தை நாம எப்படி செய்யணும் அது குறித்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஆன்மீக தகவல் அடங்கிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். நம்ம வீட்டுல பணவரவு அதிகரிக்கணும் அப்படின்னு தான் பல பேருமே வந்து விரும்புவோம். பணம் இல்லாம ஒண்ணுமே செய்ய முடியாது அப்படின்ற காலகட்டத்துல தான் நம்ம இப்ப வாழ்ந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலையில பணம் தான் எல்லாமாவும் வந்துட்டு இருக்கு. அந்த வகையில பணவரவை அதிகரிக்க செய்வதற்கு வந்து பாத்தீங்கன்னா வசம்பு ஒரு நல்ல பொருள். இந்த வசம்பு அப்படின்றது பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு பொருளாகவே வந்துட்டு சொல்லப்பட்டிருக்கு. வசம்பு ஆரோக்கியத்துல மிகப்பெரிய பங்கு இருக்கு வசம்புக்கு. அது நமக்கு எல்லோருக்குமே வந்து தெரியும். இப்ப குழந்தை பிறந்த உடனேயே இதை பேர் சொல்லா மருந்து அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகளுக்கு வரக்கூடிய அனைத்து விதமான இதுக்கும் வசம்பை வந்து கண் திருஷ்டிக்காக வந்து பயன்படுத்துவாங்க. இப்ப குழந்தைகளுக்கு வயிற்று உபாதைகள் இருந்தது அப்படின்னா அதுக்கும் மருந்தா கூட வசம்பு வந்து பயன்படுத்துவாங்க. ஒரு சிறந்த மருத்துவ பொருள் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி வசம்பு வந்து பாத்தீங்கன்னா தெய்வீக அம்சம் பொருந்திய பொருளாகவும் வந்து பயன்படுத்தப்படுது. வசம்பை வைத்து பல பரிகாரம் வந்துட்டு செய்வாங்க. வசம்பு பல சக்திகளை கொண்டிருக்கு அப்படின்னு நம்ம ஆன்மீகத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதாவது வசம்பு இருக்கக்கூடிய வீட்டுல எந்த ஒரு கெட்ட சக்தியும் நெருங்காது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கெட்ட கனவுகள் வருது அப்படின்னு சொல்றவங்க இந்த வசம்பை வந்து ஒரு துண்டு எடுத்து தலையணைக்கு அடியில வைத்து தூங்குவது எந்த ஒரு கெட்ட கனவும் வராம அதிலிருந்து அவர்களை வந்து பாதுகாக்கும். அதாவது எந்த ஒரு கெட்ட சக்தியுமே அவங்கள நெருங்காம அது பாதுகாக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. இப்படி எல்லாவற்றிலும் சிறந்த இந்த வசம்பு வந்து பாத்தீங்கன்னா பணத்தையும் ஈர்க்கும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த வசம்பை நீங்க உங்க வீட்டுல இப்ப சொல்ல போற இந்த மூணு இடத்துல வந்து வச்சு பாருங்க. கடன் பிரச்சனை அனைத்துமே வந்து தீர்ந்துடும். உங்களுடைய பண வரவு பல மடங்கு வந்து அதிகரிக்கும். முதலாவதா எந்த இடத்துல வந்து வைக்கணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த முதலாவது பரிகாரத்துக்கு நமக்கு ஒரு பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு துணி வந்து எடுத்துக்கிறீங்க. அந்த துணி வந்து காட்டன் துணியாக வந்துட்டு இருக்கலாம், இல்லை சில்க் காட்டனாக இருக்கலாம், பட்டு துணியாக இருந்தாலும் வந்து எடுத்துக்கிறீங்க. அதில் ஒரு ஒன்பது வசம்பு நல்லா ஒடியாத புதுசாக வசம்பு வந்து பரிகாரத்துக்குன்னு கேட்டு நாட்டு மருந்து கடைகளில் இந்த வசம்பு வந்து கிடைக்கும். இப்போ நம்ம பிக்சரில் வந்து கொடுத்துருக்கோம்ல, இந்த மாதிரி தான் வந்துட்டு இருக்கும். இந்த வசம்பை பரிகாரத்துக்குன்னு சொல்லி நாட்டு மருந்து கடைகளில் வந்து வாங்கிக்கிறீங்க. வாங்கிட்டு அதிலிருந்து ஒரு ஒன்பது வசம்பை அந்த பச்சை துணியில் வச்சு கட்டி இதை வந்து உங்கள் வீட்டோட நிலைவாசல் மேலே கட்டி தொங்க விடணும். இது மாதிரி நாம் செய்வதனால நமக்கு இருக்கக்கூடிய கடன் தொல்லை நீங்கி பண வரவு பல மடங்கு அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஏன் நம்ம நிலைவாசல்ல கட்டி தொங்க விடுறோம் அப்படின்னா, நிலைவாசல் தான் நம்ம வீட்டோட குலதெய்வம் குடியிருக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல நாம இந்த பணத்தை இருக்கக்கூடிய பொருளை கட்டி வந்து தொங்க விடுறதுனால குலதெய்வத்துடைய அருள் நமக்கு பரிபூரணமா வந்து கிடைத்து பணவரவுல இருக்கக்கூடிய தடைகள் வந்து நீங்கி நமக்கு எளிதா பணவரவு வந்துட்டு இருக்கும். அடுத்ததா நீங்க இந்த வசம்பை வேற எந்த இன்னொரு இடத்துல எங்க வைக்கணும், ரெண்டாவதா எந்த இடத்துல வந்து வைக்கணும் அப்படின்னா, பணம் வைக்கக்கூடிய இடம், நகை வைக்கக்கூடிய இடத்துல ஒரு ரெண்டு துண்டு வசம்பு எடுத்து கொண்டு போய் வந்து வைக்கணும். இந்த மாதிரி வைக்கிறதுனால வீட்டுல பணவரவு வந்து அதிகரிக்கும். ஏன்னா நம்ம பணம் வைக்கிற இடம், நகை வைக்கிற இடத்துல மகாலட்சுமியோட இருப்பு வந்துட்டு இருக்கும். மகாலட்சுமியை வசியம் செய்வதற்காகவும் இந்த வசம்பை நாம அந்த இடத்துல வந்து வைக்கிறோம். அடுத்ததா மூணாவதா எந்த இடத்துல இந்த வசம்பு வந்து வைக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மூணாவதா இந்த பரிகாரம் வந்து செய்யறதுக்கு ஒரு கண்ணாடி பாக்ஸோ அல்லது சில்வர் பாக்ஸோ வந்து எடுத்துக்கிறோங்க. அதுல ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பை வந்து போடணும். அதுல ஒன்பது நாணயங்கள் வந்து போடணும். அது ஒன்பது நாணயங்கள் தான். அது ஒரு ரூபாய் நாணயமா இருக்கலாம், ஐந்து ரூபாய் நாணயமா வந்துட்டு இருக்கலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய விருப்பம் தான். அந்த நாணயங்களோடு சேர்த்து ஒரு ரெண்டு துண்டு வசம்பை நம்ம அந்த டப்பாக்குள்ள வந்து வைக்கணும். அதுக்கப்புறம் இந்த பாக்ஸை நல்லா வந்து மூடிட்டு உங்க வீட்டு சமையலறையில உப்பு வைக்கக்கூடிய இடத்துக்கு பக்கத்துல இந்த பாக்ஸையும் கொண்டு போய் வந்து வச்சிருங்க. இந்த மாதிரி வந்து செய்யறதுனால உங்க வீட்டுல பணவரவு வந்து அதிகரிக்க தொடங்கும். கடன் பிரச்சனை வந்துட்டு இருக்காது. அதே மாதிரி கண் திருஷ்டி இருந்தது அப்படின்னா அந்த கண் திருஷ்டியும் நீங்கிவிடும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இப்படி வச்ச வசம்பை நாம எப்ப வந்து மாத்தணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, வசம்பு அவ்வளோ சீக்கிரமா வந்து எதுவும் கெட்டு போகாது, எதுவும் ஆகாது. அதனால ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்கு ஒருக்க, ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை பழைய வசம்பை வந்து எடுத்துட்டு இதே மாதிரி ஒரு நல்ல நாள்ல, ஒரு வளர்பிறை வெள்ளிக்கிழமையோ இல்லை பௌர்ணமி அமாவாசை இந்த மாதிரி நாட்கள்லையோ நீங்க அதை வந்து எடுத்துட்டு மறுபடியும் புதிதாக வந்து வசம்பை வைத்து இதே போல அந்த மூணு இடங்கள்ல, வீட்டோட மூணு இடங்கள்ல வந்து வச்சிருங்க. நிச்சயமா வந்து பார்த்தீங்கன்னா பண வரவுல நல்ல மாற்றம் வந்துட்டு இருக்கும். கடன் வந்துட்டு தீரும். அதே மாதிரி வீட்டில் நேர்மறை ஆற்றல் வந்து பெருகும். தெய்வ கடாட்சமும் மகாலட்சுமியோட ஆசீர்வாதமும் உங்க வீட்டுக்கும் சரி உங்களுக்கும் சரி எப்போதுமே வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.